இன்று இயேசு உங்களிடம் சொல்கிறார், நீங்கள் ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். வாழ்க்கை அழகாக இருக்கலாம், ஆனால் அது குழப்பமாகவும் இருக்கலாம். நல்ல மற்றும் கெட்ட காலங்களில் நீங்கள் என்னை பாராட்ட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் நான் எதையும் கடந்து உங்களுடன் இருப்பேன். நினைவில் கொள்ளுங்கள், நான் எல்லா நன்மைகளுக்கும் ஆதாரம். கடந்த காலத்தில் உங்களை பாதுகாத்துள்ளேன். நான் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்கும் அதே கடவுள். நீங்கள் செய்த கடின உழைப்பு, ஆர்வம் மற்றும் முயற்சியை நான் காண்கிறேன். நீங்கள் தனியாகவோ அல்லது சில சமயங்களில் கவலையாகவோ உணர்ந்தாலும் தொடர்ந்து செல்லுங்கள். அந்த உணர்வுகள் இயல்பானவை, ஆனால் அவற்றை முழுமையாக நம்ப வேண்டாம். நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் என்ன சந்தித்தாலும் விஷயங்கள் மேம்படும். உங்கள் வழியில் வரும் எந்த சவாலையும் விட நான் பெரியவன். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் உயிருடன் இருப்பதால் உங்களுக்கு ஒரு சிறப்பும் நோக்கமும் இருக்கிறது. நீங்கள் என் குழந்தை, நீங்கள் முக்கியம். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் என்னிடம் கேளுங்கள். நான் எப்போதும் போலவே உங்களுக்காக இருப்பேன். பொறுமையாக இருங்கள். நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நான் உங்களைப் பற்றி பெருமைப்படுகிறேன். உங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படும், ஏனென்றால் நான் சாத்தியமற்றவற்றின் கடவுள். என் சக்தியை குறைத்து மதிப்பிடாதீர்கள். நீங்கள் கஷ்டங்களையும் வலிகளையும் சந்திப்பீர்கள், ஆனால் என் இருப்பைக் கொண்டு அவற்றை நீங்கள் வெல்ல முடியும். நீ என் மீது தொலைவில் இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதை நினைவில் கொள். அன்பு பொறுமையானதும் கருணையானதும் ஆகும். அது பொறாமைப்படாது, பெருமை பாராட்டாது, முரட்டுத்தனமாக இருக்காது, சுயநலமாக இருக்காது. அது மற்றவர்களை மதிக்கிறது, தவறுகளை பதிவு செய்யாது. அன்பு தீமையில் மகிழ்ச்சியடையாது, ஆனால் சத்தியத்தில் மகிழ்ச்சியடைகிறது. அது எப்போதும் பாதுகாக்கிறது, நம்புகிறது, நம்பிக்கை கொள்கிறது, விடாமுயற்சியுடன் இருக்கும். ஏனெனில் கடவுள் உலகத்தை மிகவும் நேசித்தார். அவர் தம்முடைய ஒரே மகனை அளித்தார். இதனால் அவரை விசுவாசிக்கிற எவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு புதிய கட்டளையைக் கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவரையொருவர் அன்பு செலுத்துங்கள். இதன் பொருள், உங்கள் எதிரிகளையும் நேசித்து பிரதிபலன் எதுவும் எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இந்த வார்த்தைகளைப் பற்றி ஒரு கணம் சிந்தித்துப் பாருங்கள். உங்கள் செயல்கள் மூலம் கடவுள் மீதான உங்கள் நம்பிக்கையைக் காட்டுங்கள். மற்றவர்களை நேசியுங்கள். உங்கள் நம்பிக்கை பிரகாசிக்கட்டும். இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்திற்கு ஆறுதலையும் வழிகாட்டுதலையும் அன்பையும் கொண்டு வரட்டும். நீங்கள் உண்மையாகவே கடவுளை நம்புகிறீர்கள் என்றால் இந்த பதிவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அமைதியான அழகான உலகத்தை உருவாக்குவோம்.